புதுச்சேரியில் உள்ளாட்சித் தேர்தல் நடத்த கோரி ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் சார்பில் அமுதரசன் தலைமையில் புதுச்சேரி இருபத்தி மூன்று தொகுதிகளில் ஏழு நாட்களுக்கு நியாயப்பாதை யாத்திரை நடத்த முடிவெடுத்து அதன்படி மூன்றாம் நாள் உப்பளம் தொகுதியில் பாதயாத்திரை தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தலைவர் டாக்டர் சுனில் பன்வர் அவர்கள், தேசிய செயலாளரும் புதுச்சேரி பொறுப்பாளருமான கடலூர் ரமேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட கம்பன் கலையரங்கம் அருகில் இருந்து வட்டார காங்கிரஸ் குமரன், லட்சுமணன், கட்சி பொதுச் செயலாளர் இளையராஜா, ரீ சேகர், ராஜ்குமார், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் பாதயாத்திரை தொடங்கியது. இதைத் தொடர்ந்து முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பாதயாத்திரை ஆர்ஜிபிஆர்எஸ் மாநில செயலாளர் புஷ்பராஜ், கட்சி மாநில செயலாளர் கோபி, வட்டார காங்கிரஸ் ஜெகவீரபாண்டியன், திருமலை, மகிளா காங்கிரஸ் தலைவி நிஷா, மகளிர் நிர்வாகிகள் சாந்தி, மாவட்ட தலைவி ஜெயமேரி, மாவட்ட செயலாளர் மேரி இரத்தினகுமாரி, தங்கமணி, இன்டக் ஞானசேகர் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் பாதயாத்திரை மரப்பாலத்தை சென்று அடைந்தது. மேலும் இந்த நிகழ்ச்சியில்
கோவிந்தன், சங்கர் பாபு, புஷ்பராஜ், வேல்முருகன், பழனிவேல், சிவபாலன், ஹரிகிருஷ்ணன், ராமநாதன், திருநாராயணன், சிவபெருமாள், கலிவரதன், சத்தியசீலன், சசிகுமார், ஆறுமுகம், வாசு, காளிமுத்து, சங்கர், சீதாராமன், ரவி, ராமராஜ், கடலூர் கோபி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருடாதே, திருடாதே. ஓட்டை நீ திருடாதே. ஓட்டை நீ திருடாதே. திருடாதே, திருடாதே. திருடாதே, திருடாதே. ஓட்டை நீ திருடாதே. ஓட்டை நீ திருடாதே. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. மத்திய அரசுக்கு வெட்கக்கேடு. மத்திய அரசுக்கு வெட்கக்கேடு. மாநில அரசுக்கு வெட்கக்கேடு. மாநில அரசுக்கு வெட்கக்கேடு. எங்கே போச்சு, எங்கே போச்சு? எங்கே போச்சு, எங்கே போச்சு? சட்ட ஒழுங்கு எங்கே போச்சு? சட்ட ஒழுங்கு எங்கே போச்சு? எங்கே போச்சு, எங்கே போச்சு? எங்கே போச்சு, எங்கே போச்சு? சட்ட ஒழுங்கு எங்கே போச்சு? சட்ட ஒழுங்கு எங்கே போச்சு? நடத்திடு, நடத்திடு. நடத்திடு, நடத்திடு. உள்ளாட்சி தேர்தலை நடத்திடு. உள்ளாட்சி தேர்தலை நடத்திடு. நடத்திடு, நடத்திடு. நடத்திடு, நடத்திடு. உள்ளாட்சி தேர்தல் நடத்திடு. உள்ளாட்சி தேர்தல் நடத்திடு. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ராகுல் ஜி ஜிந்தாபாத். ராகுல் ஜி ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். சோனியா ஜி ஜிந்தாபாத். சோனியா ஜி ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். ஆர்கே ஜி ஜிந்தாபாத். ஆர்கே ஜி ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். காங்கிரஸ் ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். காங்கிரஸ் பார்ட்டி ஜிந்தாபாத். காங்கிரஸ் பார்ட்டி ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ஆர் சிங் ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
மகளிர் காங்கிரஸ் ஜிந்தாபாத்.
மகளிர் காங்கிரஸ் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
முதலியார்பேட்டை காங்கிரஸ் ஜிந்தாபாத்.
முதலியார்பேட்டை காங்கிரஸ் ஜிந்தாபாத்.
இந்த பாத யாத்திரையானது புதுச்சேரியில் உள்ளாட்சி வேண்டும் என்ற ஒற்றை முழக்கத்தோடு எங்களது பயணத்தை ஆரம்பித்துள்ளோம். அதற்கு மகளிர் காங்கிரஸ் சார்பாகவும் மகளிர் அதாவது இந்த உள்ளாட்சி அமைப்பானது ஐம்பது விழுக்காடுகள் மகளிருக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா முப்பது தொகுதி எம்எல்ஏ இருக்காங்க. அதுல பாண்டிச்சேரியில ஒரே ஒரு எம்எல்ஏ தான் மகளிர் இருக்காங்க. அவங்களுக்கும் மினிஸ்டர் பதவி கொடுத்து திரும்ப எடுத்துட்டாங்க. அதை இந்த மகளிருக்கான வாய்ப்பு அதிகமா கிடைக்கும். அதுவும் ஐம்பது விழுக்காடுகள் கமிஷனர் ஆகலாம், சேர்மன் ஆகலாம், பஞ்சாயத்து தலைவர் ஆகலாம், முனிசிபல் வார்டு மெம்பர் ஆகலாம், எல்லாமே உங்களுக்கு ரிசர்வேஷன்ல வந்துடும்.
கொடை உள்ள விட்டுருந்தேன்.
அதனால இன்னும் முறை போறோம் மற்ற தொகுதிக்குமே உங்களோட தொகுதி சார்பா இன்னைக்கு இந்திரா நகர் போறோம், கதிர்காமம் போறோம். உங்க சார்பா இருந்தா மகளிர் யாரும் சொந்தக்காரர் இருந்தாங்களோ அந்த பாத யாத்திரை கலந்து சொல்லுங்க.